இந்த விஷயம் பற்றி பேசலாமா பேச வேண்டாமான்னு யோசிச்சுட்டு சரி பேசுவோம் அப்படின்னு தோணுச்சு. ரிதன்யா, திருப்பூர் ரிதன்யா, 500 பவுன் நகை, 70 லட்சம் மதிப்புள்ள கார், 2.5 கோடி செலவழித்து திருமணம் அப்படி பண்ணியிருக்காங்க. பொண்ணு வீட்டுக்கு அதெல்லாம் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த 500 பவுனில் 300 பவுன் நகை போட்டுட்டாங்க. 200 பவுன் நான் போடுறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் போடுறேன்னு சொல்லி அந்த கல்யாணத்தை முடிச்சிருக்காங்க. இங்கே 10 பவுனு கூட இல்லாமல் நிறையா பொண்ணுங்க தேங்கி போய் கிடக்காங்க. தங்கம் எந்த காலத்துலையுமே வாங்க முடியாத குடும்பங்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏன் ஒரு 50 பவுனுக்கு 100 பவுனுக்கெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை கிடைக்காத நமக்கு? நம்மளால் போட முடியாத நகையை சொல்லி தான் கல்யாணம் பண்ணணுமா? இதெல்லாம் ஒரு கேள்வி வருதா இல்லையா? ரிதன்யா அப்பா சொல்லிட்ட வந்து அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, அப்பா அந்த மாதிரி சிரமமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, அனுசரித்து இருமா, அனுசரித்து போமா. அவர் சொல்கிறார், அவரே சொல்கிறார், அனுசரித்து போமா அனுசரித்து போமான்னு சொன்னேன். அப்புறம் மக வேற வந்து தன்னோட வீட்டில் தான் இருந்துச்சுன்னெலாம் வேற சொல்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இதில் முதல் குற்றவாளி யார் அப்படின்னு கேட்டால் அந்த பொண்ணோட அப்பா தான் முதல் குற்றவாளி. எதுக்கு பொண்ணு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளுறாரு? அப்புறம் நகை போடுறேன்னு சொல்லி. இப்போ நீங்கள் பழைய கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு, அதாவது பிராமின்ஸில் வரும், சாமானிய மக்கள் தோடு மூக்குத்தியை போட்டு கட்டி கொடுத்த காலம். என்னோட கல்யாணம் நடந்த காலத்தில் ஏழைகள் வந்து தோடு மூக்குத்தி தான். யாருக்காவது நகை ஒரு 2 பவுன் 3 பவுன் போட்டால் அது வசதியாக இருக்காங்கன்ற மாதிரி அப்படி தோணுன காலகட்டம் அது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பிராமண வீட்டு கதைகளில் தான் வரும், தீபாவளினா வைர மோதிரம் போடணும் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த வைர மோதிரம் அவங்க ஒரு வேளை போடலைன்னா அது ஒரு பஞ்சாயத்தாகும். அது மாதிரி நிறைய கதைகள் நம்ம அடிச்சிருக்கேன். அந்த மாதிரி வரதட்சணைன்ற பேரில் சின்ன ஒரு பொருள், வைரம் முத்து மோதிரம், இந்த அதை பண்ணலை இதை பண்ணலைன்னு சின்ன சின்ன விஷயத்துக்கே அந்த குடும்பம் செய்ய முடியாமல் தத்தளிக்கிறதும், அதுக்கு பதிலாக அந்த மாப்பிள்ளை வீட்டில் படுத்துகிற பாடுமா நம்ம சினிமாக்கள்லேயும் பார்த்துருப்போம். இப்போ இவங்களால இவங்க நல்ல வசதியான குடும்பம் தெரியுது. 300 பவுன் நகைன்றது சாமானியம் கிடையாது. ஏகப்பட்ட பொண்ணுங்களை கரையேற்றிடலாம் 300 பவுன் நகை இருந்துச்சுன்னா. அப்போ ஏன் இவங்க அதையும் தாண்டி ஒரு குடும்பத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க இவ்வளோ? அப்போ நமக்கு வந்து ஒரு பணக்கார குடும்பங்களில் நடக்கிற திருமணங்களில் எவ்வளோ நகை போடுறாங்கன்னு நமக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது தான், ஓ இவ்வளோ நகைலாம் போடுறாங்களா, அப்போ அந்த மாப்பிள்ளை என்ன அவ்வளோ அதிசயமான மாப்பிள்ளையா, எல்லா மனுஷங்க மாதிரி தானே அவங்களும். ரெண்டு பேருமே வசதின்னு வரும்போது இந்த நகையில் என்ன இருக்குது? இப்போ இந்த 300 ரூபாய் பேசும்போது தான் பிரச்சனை. அதாவது இவ்வளோ நகை போடுறோம்னு நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக நம்ம போட்டு தான் ஆகணும். நம்ம எதுக்கு அந்த மாதிரி நம்மளால் முடியாத விஷயத்தை ஒத்துக்கிறோன்றது ஒன்று இருக்குல்ல. அவங்க வரதட்சணை சண்டை போட்டாங்க, எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம பிள்ளைய நம்ம தானே தள்ளி விட்ருக்கோம். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழலுக்கு என்ன நம்ம மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு? எல்லாரும் போல தானே சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம பணக்காரங்கன்றிருக்கேன், வேறு எதையும் வித்தியாசமாக தங்கத்தில் வெள்ளியிலன்னு சொல்லி சாப்பிட முடியாது. எல்லாரும் போல தான் உணவு தான் சாப்பிடணும். எல்லாரும் பணக்காரனுக்கு ஏழைக்கும் ஒன்றும் வித்தியாசமான வாழ்க்கை இல்லை, சொகுசான வாழ்க்கை வேணா இருக்குமே தவிர அன்றாட பொழப்பு, அவனுக்கும் ஆகி போவோம், இவனுக்கும் ஆகி போவோம், அவனும் சாப்பிடுவான் இவனும் சாப்பிடுவான், அவனும் தூங்குவான் இவனும் தூங்குவான். இதில் ஏதாவது ஒரு குழப்படி வந்துச்சுன்னா ரெண்டு பேர்த்துக்குமே உடம்பு முடியாமல் போயிடும். எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அதான் எனக்கு அவங்க அப்பா மேலே தான் முதல்ல கோவம் வந்துச்சு. அனுசரித்து போமா, அந்த வார்த்தை என்ன இதுக்கு நீ சொல்கிற? ஒரு ஏழை தகப்பன் கூட அப்படி சொல்ல மாட்டான். ஏழை தகப்பன் கூட ஒரு நாளைக்கு பொறுத்து ரெண்டாவது நாளைக்கு முடியாதுன்றவான். இப்போ இருக்கிற திருமணங்கள் வந்து கொஞ்சம் பழைய காலம் மாதிரி கிடையாது. பழைய காலம் அந்த பிள்ளைய அப்படியே போகிற வீட்டுக்கு சரியாக வர மாதிரியே கொண்டு போய் வச்சிருவாங்க. இப்போ வந்து மகாராணி மாதிரி குழந்தைங்கள வளர்க்குறாங்க. ஏழை ஒரு நார்மலான வீட்டிலே அந்த பிள்ளைய நல்லா சுதந்திரமாக இருக்கணும், யார் எதுவும் சொல்லிடக்கூடாது, நல்லபடியாக வளர்க்குறாங்க. எல்லாம் கரெக்டு தான். போகிற இடத்துல கல்யாணம் முடிக்கும் போதே இந்த திருமணத்து வாழ்க்கை நமக்கு தெரியாது, எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அப்போ வந்து போகிற இடத்துல ஒரு வேளை அந்த பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலோ, அந்த பிள்ளைய அதிகமாக அவமரியாதை பண்ணுற சூழலோ வந்தால் அந்த திருமணம் வேண்டாம் அப்படின்ற முடிவோட, அதாவது விவாகரத்துக்கு தயாராகிட்டு தான் கல்யாணத்துக்கே தயாராகணும்னு நான் சொல்லுவேன். எல்லாரும் விவாகரத்து பண்ணிக்க போகிறதில்ல, இருந்தாலும் நம்ம ரொம்ப கௌரவம் பார்க்குறதுனால தான் அவங்க இன்னும் இன்னும் மேலே எகிரிக்கிட்டே போவாங்க. அந்த ஒரு விஷயம் நடக்கும். இவங்க வந்து விவாகரத்து லெவலுக்கு போக மாட்டாங்கன்னு தெரியும் போது தான் அவங்க இன்னும் உயரத்துக்கு போய்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை நான் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க இறங்கி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து அவங்க அப்பா தாங்க முதல் குற்றவாளி. தன் பொண்ணுக்கு பிரச்சனை அங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் அனுசரித்து போவான் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னு சொல்லி அதுவும் சொல்கிறாரு. பணமும் பணமும் கல்யாணம் பண்ணிக்கிச்சு. பையனை பெற்ற அப்பனும் ஆத்தாலும் பொண்ணை பெற்ற அப்பனும் ஆத்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பணக்காரவங்க. அவங்க வந்து சம்மந்தி ஆயிட்டாங்க. அந்த பிள்ளை வாழ்க்கை போச்சு. இதே மாதிரி கேரளாவில் ஒன்று நான் பார்த்துருக்கேன். இதே மாதிரி புகுந்த வீட்டில் கொடுமை, கார் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க அந்த பொண்ணுக்கு. அது ஆமாம், கல்யாணத்துக்கு வந்து ஒரு கார் வாங்கி கொடுத்தாங்களாம். அந்த காரே கஷ்டப்பட்டு கடன் வாங்கி தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. சீட்டு கட்டி வாங்கி கொடுத்தாங்களாம் அந்த காரு. அது வந்து அந்த மாப்பிள்ளை பையன் எனக்கு இந்த மாடல் வேணாம் வேறு மாடல், அவன் வந்து போலீஸ் அதிகாரி அந்த பையன், வேறு மாடல் வேணும்னு சொல்லி ஒரே சண்டை. அது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க எதுக்கு அதை தான் சொல்கிறேன், ரொம்ப ஏன் நமக்கு மாப்பிள்ளையே கிடைக்காதுன்னு நான் சொல்ல வரேன். நம்ம ரொம்ப நம்மக்கிட்ட பணமே இருந்தாலும் அதையும் தாண்டி நம்ம ஒரு கடனாளியாகி தான் அந்த பொண்ணை கட்டி கொடுக்கணுமான்னு நான் கேட்குறேன். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு கட்டி கொடுக்கலான்றது ஏன் வர மாட்டேங்குது? ஏழை வாழைய அவங்களால சுத்தமாக அவங்கக்கிட்ட பணம் காசு இல்லைன்னா அவங்க ஏதோ கடன் வாங்குறாங்கன்னா பரவாயில்ல, பணக்காரனாக இருக்கிறவனு ஏன்டா இப்படி கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணுறீங்கன்னு தோணுது. அப்புறம் அந்த பொண்ணு கடைசியில் இந்த பிரச்சனை தாங்க முடியாமல் இதே மாதிரி ஏதோ வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் போட்டுட்டு முடிச்சுக்கிடுச்சு. அதில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் நல்லவரான்னு என்னமோ சொல்லி போட்டுருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்குறோம், நமக்கே குழம்பிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பொண்ணுங்க வந்து குடும்பத்தில் சில பொண்ணுங்க மாமனார் மாமியார் மட்டும் குத்தம்னு சொல்லுவாங்க, வீட்டுக்காரர் நல்லவருமாங்க.
சில இடத்துல வீட்டுக்காரன் சேர்த்து குற்றம் சொல்லிட்டு போயிடுவாங்க. இதில் இந்த இடத்துல ஒருவனுக்கு ஒருத்தின்ற வார்த்தைலாம் எதுக்கு வருதுன்னு தெரியல. ஒருவனுக்கு ஒருத்தினால இங்கே ஆணுக்கு தானே சொல்லியிருக்காங்க அப்படின்ற அறிவு இல்லையா? இப்போ அதுவும் பழைய காலத்தில் சொல்லியிருக்காங்க. பழைய காலத்தில் ஆண் வந்து சுலபமாக கல்யாணங்கள் பண்ணிகிட்டே இருப்பாப்புல. கொஞ்ச நாள் தான் கல்யாணம் முடிப்பாப்புல, குழந்தை குழந்தை இல்லைன்னா உடனே மனைவி மேலே தான் குறைன்ட்டு இன்னொரு கல்யாணத்தை பண்ணிடுவாப்புல. அசந்தர்ப்பமாக அதுக்கு சில நேரம் குழந்தையும் பிறந்துடும். அந்த மாதிரி ஆணுக்காக சொல்லப்பட்டது. ஆண் பல திருமணங்கள் செய்துட்டு இருந்தனால, பல திருமணங்கள் மட்டும் இல்லை, பல வேறு வேறு விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தனால ஒழுங்கா இரு அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி, அது சொன்னால் அவன் ஒன்றும் கேட்டுக்க போகல, அப்படி தான் இருந்திருக்கான். இப்போ வந்து பொருளாதார ரீதியாக ஒரு குடும்பங்களை ரெண்டு குடும்பமும் வச்சு பார்த்துக்கிற முடியாதுன்றனால அவன் ரெண்டாம் கல்யாணத்துக்கு போகிறதில்ல. ஒரு கல்யாணமே அவனுக்கு ரொம்ப பெரிய சிரமமாக இருக்குது. அதனால தயவுசெய்து பெற்றவங்க வந்து ஒரு கல்யாணம் நடக்குது அதோடு நம்ம கடமை முடிஞ்சிருச்சுன்னு இல்லாமல், கல்யாணம் நடந்து அதுக்கப்புறம் ஒரு வேளை அந்த பொண்ணுக்கு அந்த சூழல் ஒத்துக்கலைன்னா திருப்பி அதுக்கு சப்போர்ட்டிவாக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த முடிவில் இருக்கணும். சில நேரம் சொல்லுவாங்க, பொண்ணு வாழ்கிற பொண்ணை கெடுக்கிறாங்கன்னா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு தெரியும் நம்ம பிள்ளைய பற்றி. அதுக்கு வாழ்கிறதுக்கு நிம்மதி இல்லாத ஒரு சூழல் இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும். நம்ம தான் அதுக்கு அறிவுரை சொல்லணும், தைரியப்படுத்தணும். கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த தைரியத்தோடு தான் கல்யாணமே பண்ணிக்கணும். திருமண வாழ்க்கை எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை நம்மளால் சகிச்சுக்க முடியாதபடிக்கு இருந்தால் அதை விட்டு வெளியே வரணும். ரெண்டாவது, கல்யாணம் வந்து ரொம்ப ஏழைப்பாளைக கொஞ்சம் கடன் வாங்கி முடிக்கிறது சரி. ஆல்ரெடி பணக்காரனாக இருக்கிறவன் அவனுக்கு இன்னும் மீறி அவனால் முடியாத நகையை போடுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்து அப்படி ஒரு மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளையும் எல்லா மாப்பிள்ளையும் மாதிரி தான். எங்கள் ஊரில் இருக்கிற எல்லா ஆம்பளையும் மாதிரினா அந்த மாப்பிள்ளை அவனுக்கு ஒன்றும் தனியாக எந்த அதிசயமும் இருக்க போகிறதில்ல. ரெண்டு பணமும் கல்யாணம் பண்ணி தான் என்ன செய்ய போகுது? அந்த பொண்ணுக்கு அங்கே எழுதி வைக்க போகிறாங்க. ஏன் இந்த அறிவே இருக்க மாட்டேங்குது? பொண்ணு வீடு ஒரு நான் வசதியாக இருக்காங்க, மாப்பிள்ளை வீடு ஒரு வசதியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கல்யாணத்தை அந்த பொண்ணுக்கு முடிச்சு கொடுத்துறாங்க. என்ன அப்படி அதிகபட்சம் ஒரு 100 பவுன் 50 பவுன் போட்டு ஒரு பொண்ணு ஒரு வீட்டுக்கு போதுன்னு வச்சுங்க, அதுக்கு கிடைக்கிறது ஒரு வசதி. 500 பவுன் போட்டு ஒரு பொண்ணு போதுன்னா அதுக்கு என்ன அதிகப்படியான வசதி கிடைச்சிரும்? என்ன அப்படி மாற்றம் கிடைச்சிரும்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.